Hello friends, welcome to Bhairava views seven eight six. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, சகல ஐஸ்வர்யத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய, வீட்டில் நேர்மறை ஆற்றல்களை நிறைச்சி வைக்கக்கூடிய, அடுத்தது மகாலட்சுமியுடைய ஆற்றலை பெருகக்கூடிய தசாங்க பயன்பாடுகளை பற்றி பார்க்க போகிறோம். இதில் என்னென்ன பொருட்கள் கலந்துருக்கு, இதை பயன்படுத்தும் பொழுது நமக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள் நம்ம வாழ்க்கையில் ஏற்படும், அது எல்லாத்தையும் ஒன் பை ஒன்னாக நம்ம பார்க்கலாம். இந்த தசாங்கத்தை வந்து தெய்வீக மூலிகை தூபம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நார்மலாவே நம்ம வீட்டில் செய்யக்கூடிய பூஜையில தீப தூப ஆராதனை காட்டுறதுன்றது வழக்கம். ஒரு சில சாம்பிராணி வாசனைக்காக நம்ம பயன்படுத்துகிறோம், வத்தி ஏற்றுறோம், கற்பூர தீபம் காட்டுறோம். அந்த கற்பூரமும் வந்து நான் வந்து ஏற்கனவே சொல்லியிருக்கேன், பச்சை கற்பூரத்தில் தீபம் ஏற்றி பாருங்க, தூபம் காட்டி பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இது எல்லாம் ஏற்கனவே போட்டிருக்கேன். அதுக்கான வீடியோவை நான் வந்து ஐ கார்ட்லேயும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் கொடுக்குறேன், நீங்கள் அதையும் வந்து செக் பண்ணி பார்க்கலாம். இப்போ இந்த தசாங்கம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா தஸ் அங்கம் அப்படின்னு சொல்லிட்டு பிரித்து பார்க்கலாம். இது வடமொழியில சொல்லான தஸ் அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா பத்து, அங்கம்னா பகுதிகள். இது வந்து பத்து பகுதிகளாக கொண்ட வந்து ஒரு பொருள் தெய்வீக மூலிகை. இது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய தஸ் அங்கம் பத்து அங்கங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை வந்து தீர்க்கக்கூடிய ஆற்றலும் இருக்கு. அதே மாதிரி நம்ம பயன்படுத்தக்கூடிய மூலிகைகளும் பத்தாக இருக்கு. அதனால இந்த தசாங்க பொடி கொண்டு நம்ம வீட்டுல தீபம் தூபம் காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா வந்து இது வந்து வீட்டுல மகாலட்சுமியுடைய தரத்தை வந்து மேலும் மேலும் நம்ம வீட்டில் வந்து அதிகரிக்கக்கூடிய நிலையை ஏற்படுத்தும். தேவையில்லாத வீண் விரயங்களை வந்து இது கட்டுப்படுத்தும். அதே மாதிரி பணப்புழக்கம் வந்து இந்த வீட்டில் அதிகரிக்கக்கூடிய ஆற்றலை வந்து கொடுக்கும். இந்த தசாங்கம் ஆதி காலத்துல இருந்தே நம்ம முன்னோர்கள் பயன்படுத்திக்கிட்டு வந்த ஒரு விஷயமா இருக்கு. இது அபிஷேகமாக செய்யக்கூடிய பொருட்கள்ல கூட இது எல்லாம் சேர்த்து பயன்படுத்துறது வழக்கம். இது வந்து மருத்துவ குணமும் வந்து இதுல நிறைஞ்சிருக்கு. எப்படி வந்து ஆன்மீக ரீதியா இதற்கும் அந்த தசாங்கத்துக்கும் தொடர்பு இருக்கோ, அதே மாதிரி மருத்துவ ரீதியாகவும் இந்த தசாங்கத்துக்கும் வந்து பலன்கள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா இந்த புகையை நம்ம போடும் பொழுது இதுல இருந்து வரக்கூடிய நறுமணம் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய தஸ் அங்கத்துக்கு பத்து முக்கியமான பத்து பாகங்களுக்கு வந்து வலு கொடுக்கக்கூடியதாக இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. தசாங்கத்துல பத்து வகை மூலிகைகள் கலந்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கேன். அது என்னன்றது ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். வெற்றி வேர், இப்ப வெற்றியை கொடுக்க கூடிய வெற்றி வேர். ஏற்கனவே இந்த வந்து தெய்வீக ஆற்றலை நிறைச்சு வைக்கக்கூடிய சாம் மூலிகை சாம்பிராணி செய்யக்கூடிய வீடியோவும் ஏற்கனவே கொடுத்துருக்கேன். அதையும் நான் வந்து ஐகார்டில் கொடுக்குறேன், அதையும் நீங்கள் செக் பண்ணிங்க. அதில் வந்து ஒவ்வொரு பொருட்களுக்கான பலன்களையும் வந்து நான் கொடுத்துருக்கேன், அது எல்லாம் நீங்கள் செக் பண்ணிக்கலாம். இப்போ முதல்ல நம்ம சேர்க்கக்கூடியது வெற்றி வேர், லவங்கம், வெள்ளை குங்குளியம், ஜாதிக்காய், மட்டிப்பால், சந்தனத்தூள், நாட்டு சர்க்கரை, திருவட்ட பச்சை, சாம்பிராணி, கிச்சிலி கிழங்கு. இந்த பத்து விதமான பொருட்களை கொண்டுதான் இந்த தசாங்கம் அப்படின்ற ஒரு தூபம் வந்து செய்யறோம். இந்த சாம்பிராணி இது வந்து நம்ம உடம்புல இருக்கக்கூடிய உறுப்புகளுக்கு வலு கொடுக்கக்கூடியதாக வந்து இருக்கு. அதே மாதிரி உள் உறுப்புகள்ல ஏற்பட்டு இருக்கக்கூடிய ஒரு சில பிரச்சனைகளையும் இந்த நறுமணம் தெய்வீக உணர்வு வந்து நமக்கு கூட்டி கொடுக்கறதால நமக்கு வந்து உடல்ல இருக்கிற பிரச்சனைகள்ல இருந்து நம்ம மீண்டு வர முடியும். துஷ்ட சக்திகளை வந்து இந்த புகை போடுறது மூலியமா நம்ம வீட்டுல இருந்து வந்து அகற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஏன்னா இந்த தசாங்கம் ஏற்றதால ஒரு சில வீட்டுல எப்ப பார்த்தாலும் பிரச்சனை, சண்டை சச்சரவுகள், கணவன் மனைவிடையே பிரச்சனை அந்த மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்க இந்த சாம்பிராணி கொண்டு நம்ம தூபம் காட்டிட்டு வந்தா சிறந்த மாற்றங்கள் வீட்டுல ஏற்படும் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா இந்த சாம்பிராணியை பொதுவா வந்து நம்ம ஒரு இடமா வைக்கிறதோட இல்லாம நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய அனைத்து விதமான பகுதிகளையும் எல்லா மூலைகளிலையும் வந்து கொண்டுட்டு போய் காட்டுறது அப்படின்றது தனிச்சிறப்பு கொண்டதா இருக்கு. இப்போ ஒரு வீட்டுல குழந்தைங்க இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அந்த புகையை வந்து குழந்தைங்க முகம் வந்து படுற மாதிரியாக வந்து சுவாசிக்கிற மாதிரியான சூழ்நிலையை நம்ம உருவாக்கி கொடுத்தாலும் குழந்தைகளுக்கு வரக்கூடிய பிரச்சனை, நோய் எதிர்ப்பு சக்தியை தூண்டுறது, எந்த மாதிரியான விஷயங்களும் இந்த தசாங்கம் வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். ஏன்னா அதனாலதான் இதுக்கு பேரே தசாங்கம் அப்படின்னு வச்சிருக்காங்க. உடல்நிலை மற்றும் மனநிலையில ஏற்படக்கூடிய மாற்றங்களையும் வந்து இது தீர்த்து வைக்கக்கூடிய ஆற்றல் இருக்கு. பொதுவா இது வந்து ஒரு பவுடரா கிடைக்கும் இந்த தசாங்கம். இப்ப நீங்க பாத்துட்டு இருக்கீங்களே அந்த மாதிரி இதுக்கு உள்ளேயே ஒரு அச்சு கோன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அந்த அச்சில வச்சு அமுக்கிட்டு நீங்க நிமித்துனீங்கன்னா இந்த கோன் வந்து கிடைச்சிரும். இப்போ வந்து நான் பெரும்பாலும் என்ன பண்ணுவேன்னா இந்த இதை வந்து ஒவ்வொரு தடவையும் பண்றதுக்கு கஷ்டமா இருக்கும்போது ஒரு அந்த கப் சாம்பிராணி இருக்கு இல்லையா, அதுலயும் வந்து நான் வந்து பஞ்சகாவிய சாம்பிராணி பயன்படுத்துகிற வழக்கம். பஞ்சகாவிய சாம்பிராணியை பற்றின வீடியோவும் ஏற்கனவே வந்து போட்டிருக்கேன். அதுக்கான லிங்கையும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், அதையும் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அந்த பஞ்சகாவிய க கப் சாம்பிராணியில் இந்த பவுடரை வந்து வச்சு ஏற்றுற வழக்கம் இருக்குது. அதுவும் இல்லைன்னா நம்மளே வந்து இந்த கோனுமே ரெடி பண்ணிக்கலாம். இந்த சாம்பிராணியில் இந்த தசாங்கத்தில் கொஞ்சம் வந்து பால், அடுத்தது கொஞ்சம் பச்சை கற்பூரம், கொஞ்சம் ஜாதிக்காய், ஏலக்காய், இந்த மாதிரி ஏற்கனவே பொருட்கள் இருக்கு. இருந்தாலும் பச்சை கற்பூரம் இதுல இல்லை இல்லையா, அந்த பச்சை கற்பூரத்தையும் நம்ம வந்து சேர்த்துக்கிட்டு கொஞ்சம் பால் சேர்க்கறது மிக சிறப்பு. அடுத்தது கொஞ்சமா வந்து பன்னீர் விட்டு அந்த பவுடரை வந்து பிசைஞ்சு நீங்க கோனா ரெடி பண்ணி நிழல்ல உலர்த்தி காய வச்சு வச்சுக்கலாம். இப்படியும் பண்ணிக்கிட்டீங்கன்னா டெய்லி நம்ம வந்து எப்படி சாம்பிராணி ஏற்றுறோமோ அதை மாதிரி போடுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். நீங்கள் இல்லைன்னா அந்த கப் சாம்பிராணி பயன்படுத்திக்கலாம். இல்லைன்னா இந்த அச்சக்கொண்டி டெய்லியுமே வந்து நீங்கள் ஏற்றுறது வழக்கமாக வச்சுக்கலாம். ஏன்னா இதுக்கான தெய்வீக ஆற்றல் மிக மிக அதிகமாக இருக்குது. அதனால் இது வந்து உங்களுடைய மனநிலை மற்றும் உடல்நிலையை வந்து மேம்படுத்தக்கூடிய ஆற்றல் இந்த தசாங்க சாம்பிராணிக்கு அதிகமாக இருக்குது.
யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம். இறைவனுடைய ஆசீர்வாதத்தாலையும் இந்த குபேர பிரபஞ்சத்துடைய ஆசீர்வாதத்தாலையும் உங்கள் தேவைகள் அனைத்தும் நிறைவேறி நீடூழி வாழணும்னு இந்த இறைவனுடனும் இந்த குபேர பிரபஞ்சத்திடமும் கேட்டுக்கிற. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.